Welcome to மகாலட்சுமி channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து செலவே இல்லாத உருளிப்பா. எப்படி இந்த உருளி வந்துச்சுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து இந்த உருளியில் வந்து நம்ம தண்ணி நிரப்பியாச்சு. நிரப்பிட்டு தாமரை பூ, என்னோடய வீட்டில் எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான தவ தாமரை பூ, அதை தண்ணியில் போட்டு பார்த்த உடனே அவ்வளோ அழகாக இருந்துச்சு பாருங்கள். ஐயோ, இதெல்லாம் கண்ணுக்கு குளிர்ச்சியான விஷயம், சரிங்களா? அந்த தாமரை அப்படியே சுற்ற விட்டுருந்தேன் தண்ணியில். பார்க்குறக்கு அவ்வளவு அழகாக மங்களம் நிறைந்த அப்படியே தாமரை பூ, அந்த தண்ணீர், அதெல்லாம் பார்க்கும் போதே மனசு ஒரு சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா? உண்மை தானே? இந்த உருளி எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் தரேன், சரிங்களா? சொல்கிறேன். அப்புறம் வந்து ஒரு குட்டி பூஜை, சரிங்களா? கொள கொள குளம், குளத்தில் தாமரை, தாமரை அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்கிறது, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த தாமரை அப்படியே அந்த தண்ணியில் அப்படியே சுற்றுறது. எனக்கு ஒரு ஆசை இருக்குது, இவ்வளோ பெரிய உருளி வாங்கணும் அப்படி சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருக்குது. அது என்றைக்காவது கண்டிப்பாக நிறைவேறும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் வந்து இந்த குளத்தில் வந்து நம்ம வந்து மீனாட்சி அம்மன் வைக்க போகிறோம். வச்சுட்டு ஒரு தீபம் பொறுத்து ஒரு குட்டி பூஜை பண்ண போகிறோம். பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தாங்க பாருங்கள். எனக்கு பார்க்க உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, எனக்கு நேரில் பார்க்குறக்கு அப்படியே அந்த அம்மனே வந்து அப்படியே அந்த குளத்துக்கு நடுவில் அப்படியே நிற்கிற, கம்பீரமாக நிற்கிற மாதிரி இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த தீப ஒளியில் குட்டியோண்டு. இது வந்து இந்த சிலை வந்து நிஜமாவே மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து தான் எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க, சரிங்களா? இந்த சிலை வச்சு இந்த சிலை மீனாட்சி அம்மன் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து பத்து வருஷம் இருக்கும். எனக்கு கல்யாணம் பண்ண புதுசில் எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் நான் ஒரு நாள் கூட இவங்களுக்கு நான் தீபம் ஏற்றுனதே இல்லை. இன்றைக்கி என்னன்னு தெரியல, எனக்கே தோணுச்சுப்பா, இந்த மாதிரி ஒரு குளம் செட்டப் பண்ணி அதில் வந்து நம்ம மீனாட்சி அம்மனை மட்டும் வச்சு ஒரு தீபம் ஏற்றுவோம் அப்படி சொல்லி. எப்பவுமே பூஜை ரூமில் வச்சுருப்பேன்ப்பா. பூஜை ரூமில் வச்சு எல்லா சாமியோடு இருப்பாங்க. தனியாக ஸ்பெஷலாக ஒரு நாளும் நான் சாமி கும்பிட்டதே இல்லை. இன்றைக்கி தான் முதல் தடவை. அதுவும் அந்த குளத்துல அந்த மீனாட்சி அம்மனை பார்க்கும்போது ஐயோ அவ்வளவு அழகு, அழகான மீனாட்சி அம்மன் பாருங்கள். அந்த தீப ஒளியில் நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? நிறையா நண்பர்கள் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணி லைக் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள் வீடியோ, சரிங்களா? மறக்காமல். வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் இன்றைக்கி வந்து மீனாட்சி அம்மன் தரிசனம்.
குளத்து குளம், தாமரை, மீனாட்சி அம்மன், அந்த தீபம் பார்க்குறக்கு கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. நிஜமாவே சத்தியமாக அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே அந்த அந்த சாம்பிரா அப்படியே நான் கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துட்டேன். உட்காந்து அப்படியே கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்றேன். இப்போ என்ன சொல்லியிருக்கேன்னா, அம்மா உங்களோட அருமை இத்தனை நாள் நான் தெரியாமல் இருந்துட்டேன், இனிமேல் உங்களை வந்து நான் கண்டிப்பாக கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிஜமாவே மனசு திறந்து. இது வரைக்கும் நான் தனியாக அவங்களுக்கு நான் கும்பிட்டதும் இல்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமு. அப்போ தான் தோணுது நம்ம.